கிராமங்களில் எங்கு பார்த்தாலும் அதிக அளவு விளைஞ்சிருக்கக்கூடிய இந்த செடி பேர் தான் உனி செடி. இந்த செடியில் விளையக்கூடிய பூக்கள் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த செடியில் காய்க்கக்கூடிய பழங்களும் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நானும் என் பசங்களும் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கப்ப என் பையன், அப்பா என்னப்பா இந்த செடியில் இவ்வளோ பூக்கள் இருக்குது, என்ன செடிப்பான்னு கேட்டான். தம்பி இந்த செடி பேர் தான் உனி செடி. இந்த செடி இருக்கக்கூடிய பழங்கள் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னேன். அப்படியாப்பா இருப்பா, நாங்களும் இந்த செடியில் இருக்கக்கூடிய பழங்களை அறுத்துட்டு வரோன்னு சொல்லிட்டு என் பசங்க 2 பேரும் அந்த செடியில் இருக்கக்கூடிய பழங்களை அறுக்க போயிட்டானுங்க. அந்த செடியில் இருந்த பழங்களை எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அறுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு, அப்பா என்னப்பா இந்த பழம் சாப்பிட ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம் தம்பி, இந்த பழம் சாப்பிட ஒரு மாதிரி இருந்தாலும் இந்த பழத்தில் அதிக மருத்துவ குணங்கள் இருக்குது தம்பி அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க, இந்த செடியை பொறுத்தவரையில் எல்லாமே மருத்துவ குணங்கள் தான். இந்த பூ, வேர், இலை எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. இது வந்து யாருக்குமே அவ்வளோவா தெரியறதில்ல. கிராமங்களிலும் இந்த செடியை வந்து வேலிக்காக மட்டுமே பயன்படுத்துகிறாங்க. இது போல் ஆரோக்கியமான பழங்களை பசங்களுக்கு சாப்பிட கற்றுக் கொடுத்துட்டா அவங்களும் சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருப்பாங்க. நீங்களும் இந்த பழங்களை பார்த்தா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க.